வீரமணி பிரதர் அங்கே நின்றுருப்பாரு.
அவரோட அண்ணனை பார்த்தேன்.
ஆமாம், அவர் தான் என்கிட்ட சொன்னார், உங்கள் பிரதர் இங்கே போகிறாரு.
அவரோட அண்ணனை பார்த்தேன்.
ஆமாம், அவர் தான் என்கிட்ட சொன்னார், உங்கள் பிரதர் இங்கே போகிறாரு.
பாரதமும் மொத்தமாக இருக்கும். இதே பூமி தான் பாரதம் கலியுகமாக மாறிடுச்சு.
ஆ
இதனுடைய காலகட்டம் சத்தியுகம்.
ஒரு நிமிஷம் கேட்டு போகணும். சிவனை பற்றி தான் தியானம் நாங்கள் நோட்டீஸ் வாங்கி தந்தாங்களா?
சத்தியுகம்னா எல்லாரும் அந்த சத்தியம் பேசுவாங்க, அதனால அது சத்தியுகம். இப்போ எல்லாருமே போய் பேசுனாங்க, இது கலியுகமாக நரகமாக மாறிடுச்சு. கலியுகம் முடிவுக்கும் சத்தியுகம் ஆரம்பிக்குங்கிறதுல சந்தேகம் கூட. சங்கமயுகத்தில் பரமாத்மா சிவன் வந்து பிரம்மாக்குள்ள அவதரிக்கும். இந்த பிரம்மாக்குள்ள அவதரிக்கிற காரணம் தான் வந்து சிவராத்திரி கொண்டாடுறாங்க. இது என்ன மீனிங் தெரியுமா? இந்த முழு உலகமே அஞ்ஞானம் அப்படிங்கிற இருளில் மூழ்கி இருக்கு, அறியாமை அப்படிங்கிற இருளில் மூழ்கி இருக்கு. அப்போ பரமாத்மா சிவன் பிரம்மாக்குள்ள அவதரித்து ஞானங்களை வெளிச்சம் ஞானம் கீதை மூலமா ஞானத்தை வெளிச்சத்தை கொடுத்து மனிதனிலிருந்து மனிதனை தேவதையாக மாற்றுறதுக்காக இந்த கீதா ஞானத்தை கொடுக்குறதுனால.
உணர்ந்து ஒழுகினால் உயர்வடையலாம். அந்த அப்பா என்ன சொல்றாருன்னா, இன்னும் சில வருஷத்துல இந்த பூமி சொர்க்கமா மாறிடும்.
இந்த மரத்து நிழல்ல இருந்த இடம் தான் நல்லா தெளிவாக இருக்குது.
இந்த நரகம் சக்தி கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் வந்துடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல டெல்லி யமுனை நதிக்கரையில கிருஷ்ணர் பிறந்துருவாராம். கிருஷ்ணபுரி ஆயிரும், கம்சபுரி போயிரும்.
நான் வந்து இது ஒரு இது தெரியுமா?
அங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி இருப்பாங்க.
இது
இந்த லட்சுமி நாராயணர் அப்பான்னு சொல்லி பாருங்கம்மா, அந்த சாப்பாடு மணக்கும் ருசிக்கும்.
கோயில் பெரிய கொஞ்சம் உள்ள போகும்.
அரிசியை ஒலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போடணும். சாதம் பிரசாதம் ஆகும். சாப்பிட்றவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும். உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சிடுறோம். உள்ள இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி வேணும். அதனாலதான் இருக்கிறது. அதனாலதான் கற்பூரத்தை இப்படி ஒத்திக்கிறோம். கடவுள் ஒளின்னு இப்படி சொல்லிட்டு இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஒளி உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா இருக்கார். சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க.
ரெண்டு நிமிஷம் கேட்டு சிவனை பத்தி தியானம் சொல்லி கொடுங்க. ரெண்டு நிமிஷம் கேட்டு போங்க.
அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்லுவீங்க.
கீழே இறங்கி நின்னுங்க.
இன்று முதல் அப்பான்னு சொல்லுங்க. அப்பாங்கிறது ஒரு மந்திர சொல், அதுல உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய சொத்து ஒவ்வொரு
விஷ்ணு மந்திரம் பரவி தான், விஷ்ணு எல்லாமே அவருடைய. அப்போ இந்த தியானம் கற்றுக்கிறதுனால என்ன பலன்கள் நன்மைகள் அப்படின்னா, கோயிலில் வந்து துர்க்கையெல்லாம் பார்த்துருக்கீங்களா, அம்மன்லாம் பார்த்துருக்கீங்களா? எட்டு கைகள் எட்டு ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க. எதுக்காக? ஏன் எட்டு கைகள் எட்டு ஆயுதங்கள் எதுக்காக கொடுத்துருக்காங்க ஏன்னா உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா
எப்போ வந்தீங்க?
இருக்கக்கூடிய வீண் எண்ணங்கள் நோயாக எதிரொலிக்கும்.
எப்போ வந்தீங்க?
அங்க
அதனாலதான் சொன்னாங்க, கெடுவான் கேடு நினைப்பான்.
முன்னாடி நிலோ. நான் தான் கவனிக்கலையோ?
உங்களுக்கு வயிற்று வலி வரணும்னு நினைச்சா அது எனக்கு திருப்பி வரும்.
இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி ஆத்மா காலி கிடையாது, பரமாத்மா காலி கிடையாது.
எண்ணத்தோட விதி. சோ பிறரை வாழ்த்த வாழ்த்த நம்ம நல்லா இருப்போம்.
இந்த டிராமா கலை
சோ எல்லாருமே கடவுளோட நல்லா
வீட்டுக்கு போய்ட்டு வந்தீங்களோ?
பன்னெண்டு மணிக்கு வந்தேன்.
இருக்கணும்னு நினைச்சா நம்ம நல்லா இருப்போம்.
அதான் வீட்டுக்கு போய்ட்டு வந்தீங்களோ?
இல்ல,
மனம் போல் வாழ்வு,
ஆ.
முன்னால நின்னோம்ல.
உடல் போல் வாழ்வு கிடையாது, பணம் போல் வாழ்வு கிடையாது.
மாதிரி
நடக்கும். சிவன் வந்து மூன்று கால ஞானம் தர்றார்.
ஆத்மாவெல்லாம் மறந்து
அதனாலதான் திரிகால தரிசின்னு நம்ம எல்லாரையும் ஆக்குறார்.
பரமாத்மா மறந்து
சோ இந்த மூன்று கால ஞானத்தை இன்னைக்கு தர்றாரு. இதுதான் திரிசூலம், ஆத்மா பரமாத்மா டிராமா.
டிராமா முடிஞ்சிச்சு. மீண்டும் இந்த டிராமா முடிஞ்சுன்னா நம்ம
ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது, பரமாத்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த உலக நாடகம் இட்டர்னல், எண்ட்லெஸ், தொடர்ந்து இந்த பூமி நடக்கும்.
டிராமா முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி
நம்ம எல்லாரும் இந்த பூமியில மீண்டும் மீண்டும் பிறந்தாக வேண்டும், வாழ்ந்தாக வேண்டும்.
பிரம்மாவுக்கும் ஸ்தாபனம் என்ன
தப்பிச்செல்லாம் போக முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மாய தெர.
எண்பத் அதான் இந்த கடிகாரம் பாருங்க. ஒன்னாவது பிறவி சத்தியுகம் டெல்லி யமுனை நதி கரையில பிறப்பீங்க. அப்படியே பிறந்து பிறந்து இப்ப கலியுக முடிவுல எந்த ஊர்ல பிறந்தீங்களோ பிறந்துருவீங்க. இது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஏன் அற்புத ரகசியம், ஒரு அற்புத ரகசியம் என்ன எழுதிருக்குன்னா, தாங்கள் முதன்முறையாக இதை பார்க்கவில்லை. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இதே நாள் இதே நேரம் இதை பார்ப்பீர்கள். கடவுள் சக்தி இல்லாததான் கரடுமுரடா வாழ்க்கை ஆகுது. சோ நீங்க கடவுளோடு சேர்ந்து ரொம்ப இனிமையா வாழணும், தேவர்களாக மாறணும். தேவர்கள் மேல, தேவலோகம் மேல கிடையாது. இதே பூமி ரெண்டு ரெண்டு யுகம் தேவ உலகம், தேவலோகம் ரெண்டு யுகம் மனித உலகம். சோ உடல் தான் மாறும், குணங்கள் அசுர குணம் போச்சுன்னா தெய்வ குணம் வந்துடும். சோ நம்முடைய ஐந்து அசுர குணங்களை நீக்கணும். கடவுள் துணையோட நீங்க தெய்வீக வாழ்க்கையை வாழ உங்களை வாழ்த்துறோம். அந்த நல்ல நேரம் அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்குள்ள இந்த பழைய பூமி முடிஞ்சு டெல்லி யமுனை நதிக்கரையில கிருஷ்ணன் பிறப்பாரு, தங்க துவாரகை வரும். சோ நம்ம எல்லாருடைய வாழ்க்கை மாறும். சிவன் எப்ப வர்றாருன்னா ராத்னா இருள்னு அர்த்தம். ஈஸ்வரான்னு சொல்றீங்க, இன்று முதல் அப்பான்னு சொல்லுங்க. அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொல்லும் போது உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய சொத்து பிள்ளைகளுக்கு பிறப்புரிமையா வரும். நம்முடைய அப்பா ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர் எல்லாம் இருப்பார்னா இந்த மாதிரி இருக்கிறார் பாருங்க. இறைவன் இந்த மாதிரி ஜோதி சொரூபமானவர். அவரோட பேரு சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா, உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா சொல்லுவாங்க.
கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வரதான் செய்யுது.
பிள்ளைக்கு தந்தை ஒருவர், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவருக்கு நினைவாக கட்டப்பட்டதுதான் சிவன் கோவில். போல ஆகணும், ஆண்கள் நாராயணன் போல ஆகணும், மனிதனும் தெய்வமாகலாம்னு பகவான் சொல்றாங்க. சோ முப்பத்தி மூணு கோடி பேர் இதே பூமியில வாழ்ந்தீங்க, மீண்டும் அந்த ராஜ்யம் வரப்போகுதுங்கிறத சொல்லிட்டு கடவுள் சொல்றாங்க. அந்த ஆத்மா பற்றிய ஞானத்தை நமக்கு சொல்லி தர்றாங்க பாருங்க. இறைவன் இந்த மாதிரி, அதாவது you are a soul, ஆத்மா வந்து ஒரு ஜோதி நட்சத்திரம் போல இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்ச்சு உள்ளதுல இந்த ஆன்மா இருக்கும். ஆன்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வைக்கும்.
பண்றோம் நல்லதுன்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சொல்லுவாங்க. டெல்லி யமுனை நதிக்கரையில இந்த லட்சுமி நாராயணர் ஆட்சி நடந்தது சத்தியுகத்துல. ஒரு மனித ஆத்மாவுல பதினாறு குணம் இருந்தா அவங்க தேவர்கள், பதினாறு குணம் இருந்தா ஒளி கிரீடம், ரத்தன கிரீடம், காசு மாலை, தங்க மாளிகை, இப்படி எல்லா செல்வமும் வந்துரும். சத்தியுகம்ங்கிற காலத்துல நம்ம எல்லார்ட்டையும் அந்த பதினாறு குணம் இருந்தது, செழிப்பா இருந்தோம். இப்ப கலியுகத்துல அந்த பதினாறு
இருக்காருன்னு கேட்டாங்க. கடவுள் எங்க இருக்காரு? கடவுள் எங்க இருக்காங்க? பரமாத்மா இருக்காரு. அவர் எப்படி இருக்காங்க? அவரும் வந்து ஒளிப்பொடி ஜோதி சுரூபமா தான் இருக்காரு. இந்த ஆத்மாவை பார்க்க முடியாது இந்த கண்களை. அதே மாதிரி கடவுளையும் இந்த கண்களை கண்ணால தான் பார்க்கணும். இந்த உடலுக்கான ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க.
சிவ ஞானம்.
இந்த அழியக்கூடிய உடலுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க. இந்த அழியாத உயிர் சக்திக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க.
ஈஸ்வரன் ஜோதி சுரூபமானவர்.
அதுதான் பரமாத்மா சொல்லுவாங்க.
இந்த பரமபிதா என்ன சொல்றாங்கன்னா, தேவன்
தாயும் நீயே தந்தையும் நீயே சொல்றாங்க. அவர் பதினாலு வரணும், அவர் கோயில் திருமணம் வச்சு கொண்டு போய் சேர்ப்பார்.
ரொம்ப நான்
அதே மாதிரி இந்த உடல் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட வந்து ஆத்மா வந்து சக்திசாலியாக இருந்தா அப்படின்னா இந்த பிறவி பயணத்தை வந்து நமக்கு வந்து சுமமாக வந்து கடந்துடும். சரிங்களா? ஒவ்வொரு ஆத்மாவும் இண்டிவிஜுவல் தான். பையனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், எல்லாருமே இண்டிவிஜுவல் தான். அவங்க அவங்களோட கேரக்டர் அவங்க நடிக்கிறாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடிக்க மாட்டாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்க அப்படியே இருக்காங்க. சொன்னால் அது நமக்குள்ள ஆத்மாக்குள்ள ரெக்கார்ட் ஆகும். நல்ல கர்மம் பண்ணால் புனிதா இருக்கும், பாவ கர்மம் பண்ணால் பாவம்.
உயிரெல்லாம் வச்சிருக்கேன்.
நாம நல்லதை சிந்திக்கணும், நல்லதை தீர்மானிக்கணும், நல்ல செயல்களை புண்ணியா இருந்தாலும் நம்ம அழிவு.
அவ்வளவுதான்.
அதுக்காக இந்த ராஜயோக தியானம் வந்து டிரைவர் எப்படி வந்து அவர் சீட் பெல்ட் காரை ஓட்டுறாரு. அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து உருவத்துல மூளை சரியில்லை, புத்தி வந்து அது சரியாக இருந்தால் தான் நம்ம செயல் வந்த உடனே அது வந்து நமக்குள்ள ஆத்மாக்குள்ள ரெக்கார்ட் ஆகும். அப்போ நல்ல கர்மங்கள் பண்ண அப்படின்னா வந்து புண்ணியம் இருக்கும், தவறான கர்மம் பண்ண அப்படின்னா பாவம். ராமர் ஆண்ட காலம் வந்து அது எந்த யுகம்? ராமர் ஆண்ட காலம் அதுக்கு திரேதா திரேதா இது வந்து கலியுகம்.
வேற ஒண்ணும் கிடையாது.
லட்சுமி வந்து நாராயணன் ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இதே பூமி தான் பாரதம் தான் சொர்க்கமாக இருந்தது. அப்போ இதே பூமி பாரதம் வந்து கலியுகம் நாராயணன். அப்போ சத்தியுகம் எல்லாருமே சத்தியுகத்தில் வந்து சத்தியுகம். இப்போ எல்லாருமே போய் பேசுனா கலியுகம் நாராயணன். இப்போ மீண்டும் இதே மாதிரி அந்த புதிய உலகம் வந்து மாறணும். அப்போ நாம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நாம யார் அப்படின்னா ஒரு அழிவற்ற ஆத்மா. ஆத்மா அப்படின்னா ஒரு மைண்டான தன்மை, இந்த ஸ்தூலமான கண்களை பார்க்கணும். தெய்வீக.
உடல்ல இருந்து ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது. இதை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி யாருன்னு பார்க்கும், அந்த வயிற்றுல போய் உட்கார்ந்துரும். ஆறு மாசம் கழிச்சு குழந்தையா பிறந்துரும். இதத்தான் புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த பிறவிலையும் மனுஷனாத்தான் ரத்தின கிரீடம், காசு மாலை, தங்க மாளிகை, இப்படி எல்லா செல்வமும் வந்துடும். சத்தியுகம்ங்கிற காலத்துல நம்ம எல்லார்ட்டையும் அந்த பதினாறு இருந்தது, செழிப்பா இருந்தோம். இப்ப கலியுகத்துல அந்த பதினாறு இல்ல. சிவனை தியானிச்சு அந்த பதினாறு அடையக்கூடிய நேரம் வந்துட்டு ஒவ்வொரு பெண்ணும் லட்சுமி போல வாழவும் ஆண்கள் நாராயணன் போல வாழவும் அந்த தருணம் வந்துட்டு. ஏன்னா தேவர்களின் ஆட்சி இப்ப வரப்போகுது, மனித ஆட்சி முடிஞ்சிரும். தேவர் நீங்க எல்லாம் தேவ குலத்தை சேர்ந்தவங்களா கோயிலுக்கு வர முடியும். சோ முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் நீங்க தான். உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. வர்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த பூமி சொர்க்க பூமியா ஆயிரும். இது சம்பந்தமா மேலும் நீங்க தெரிஞ்சுக்க எங்க நோட்டீஸ் தரோம், அங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. வாங்க, வாழ்த்துக்கள். தோறும் போகும் வரும். ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூமியில ஒரு விநாசம் வரும். இங்க இருக்கிற எண்ணூறு கோடி ஆத்மாவும் மேல போயிடும். சொல்லுவாங்க சார், கூட்டோடு ஒரு வாசனை இருக்கு, மொத்தமா ஒரு நாள் மேல போகும். ஆனா யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சொந்த வீட்டுக்கு தான் போறோம். இங்க வசிக்கிற வீடு ஒரு பிறவிக்கு, என் வீடு எங்க தெரு எங்க ஊர்னு சொல்லிக்கலாம். ஆனா அந்த வீடு அப்பான்னு சொல்லுங்க, அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய ஆஸ்திகள் பிள்ளைகளுக்கு பிறப்புரிமை. நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா பிரிஞ்சிட்டோம். நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அதை சொல்றதுக்கு தான் இந்த படத்தை கொண்டாந்துருக்கிறோம். எப்படி சேரணும்? Very simple. கோவிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சுக்கிறோம். எப்படி வைக்கணும்னா, இறைவனை அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வை.
பாவத்தை போக்கணும். அதுக்காக பகவான் சிவன் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். இந்த கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது, சாமி புண்ணியத்துலன்னு சொல்லுவோம். இது வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டும் போது டிரைவரை தூங்கிடக்கூடாது, கண் விழிக்கணும். சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க சொல்றது இந்த கண் கிடையாதான், ஞான கண், நெத்தி கண். இந்த கண்ணு திறந்தா இருந்த இடத்துல இருந்தே நீங்க கடவுளை பார்க்க முடியும். அந்த சக்தி நமக்கு எல்லாம் பேசி வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா. உடல்ல இருந்து ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடுறோம் அல்லது புதைச்சிடுறோம். ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி வயிற்றுல போய் உட்கார்ந்துரும். அடுத்த பிறவி ஸ்டார்ட் ஆயிடும். இதைத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். சிவன் ஒண்ணுதான். இவங்கெல்லாம் தேவர்கள். தேவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி மூணு கோடி சார். முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. தேவர்கள்னா மனுஷ உடல் இருக்கும், பதினாறு குணம் இருக்கும்.
முன்னால் தள்ளி நின்னுங்க.
பதினாறு குணம் இருந்தா ஒளி கிரீடம், ரத்தன கிரீடம், எல்லா செல்வமும் வந்துரும். சத்தியுகம்ங்கிற காலத்துல உங்க எல்லார்ட்டையும் அந்த பதினாறு இருந்தது, சுபிட்சமா இருந்தீங்க. இப்ப கலியுகத்துல அந்த பதினாறு இல்ல. நீங்க சிவனை தியானிச்சு அந்த பதினாறு அடையணும். அடுத்த பிறவில பெண்கள் லட்சுமி கடாட்சமா வாழணும், ஆண்கள் இப்படி ஆகணும்னு கடவுள் ஒரு லட்சியத்தை சொல்றார். மனித வாழ்க்கையின் லட்சியம் தெய்வீகத்தை அடையணும்னு விவேகானந்தர் சொல்றார். சோ இந்த நிலை அடையணும். உங்க ஆத்மா பத்தி தெரிஞ்சாதான் அடுத்த பிறவி மேல நம்பிக்கை.
ஆள் எவ்வளோ மோசம் அடிக்க மாட்டேன் போவேன்.
என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தி நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா.
நச்சு சாமான் யாரும் கண்டுக்காது. எப்படி கிடந்து
இப்படி நீங்க கடவுள்கிட்ட பேச பேச கடவுள் உங்களுக்கு நண்பனாக உதவியாளரா மாறத தெரியும். சோ சிவனுடைய துணையோலதான் நம்முடைய அறுபத்தி மூணு ஜென்ம பாவம் இருக்கான் ஒவ்வொருத்தரும். மொத்தம் எண்பத்தி நாலு பிறவி அஞ்சாயிரம் வருஷத்துல இருபத்தோரு பிறவி பாவம் செய்ய மாட்டோம். நல்லா சுக உலகமா இருக்கும். இந்த துவாபர யுகத்திலிருந்து இந்த பாவம் உள்ள இருக்கு. அது போகணும்னா கடவுள் துணையோட வாழ்ந்தா உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சுக்கிறோம்.
என்ன வரைக்கும் வரதுனால ராத்திரியே வரலன்னு
உள்ளே இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி வேணும்.
நான் வந்தேன், எட்டுக்கு தான் வந்தேன்.
அதனாலதான் புத்தகத்துல
மிஸ்ஸுக்கு பிறகு மிஸ்ஸு டாக்டர் போயிட்டா.
நான் சம்பளமே வாங்கல, என்ன பேசுறாரு?
கடவுள் ஒளியை கொண்டு வர்றாங்க. அந்த ஒளி பற்றி ஒளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவம் போகும்.
அவளுக்கு பிறகு மாறி அதில் உட்காருங்கன்னு நான் என்னை இழுத்து வச்சுட்டு போனாரு.
சோ அதை உணர்ந்து ஒழுகினால் உயர்வடையலாம்.
சரி, நான் உள்ளது பா பார்க்க
சோ நீங்க தினந்தோறும் அதிகாலையில அஞ்சு மணிக்கு கடவுளை உங்க வீட்டுக்கு ஆவாகனம் பண்ணணும்.
நான் வந்து என்ன ஒரு மணி அவன் சாப்பிட்றாங்க என்ன ஒரு மணி கிளம்பிடுவேன் நான்.
ஒரு அஞ்சு வார்த்தை பேசுங்க. முகத்தை கழுவிட்டு அப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. அதை சொல்றதுக்குதான் இந்த படம். எப்படி சேரணும்னு சொல்லிடுறேன். கோவில்ல ஒரு பொட்டு வச்சுக்கிறோம். எப்படி வைக்கணும்னா, இறைவா அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வைக்கணும்.
கெடுக்க வந்திருக்கான். அது வேற அவங்க கூட பேசிக்கிட்டு என்ன தூருங்க.
சாமி கும்பிட்டா பக்தி யோகம், கடவுளை இங்க உட்கார சொன்னா கர்ம யோகம்.
அது அவன் அவன் வேலையை கெடுக்க வந்திருக்கான்.
கர்ம யோகி தான் கடவுளுக்கு பிரியமானவர்னு கீதையில போடும். எந்த வேலையும் நீங்க தனியா செய்யக்கூடாது. அப்பா என் கூட இருந்து இந்த சமையல் பண்ணுங்கன்னு அம்மாக்கள் சொல்லி பாருங்க.
அவன் கெடுக்க வந்திருக்கான். அவனுக்கு தெரிஞ்சிடும் வராம இருந்தா இவன் இவன் கோயில் எல்லாத்தையும் பார்க்கணும் வந்துக்கணும்.
சமைக்கும் போது அப்பா என் கூட இருந்து இந்த சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க. அந்த சாப்பாடு மணக்கும், ருசிக்கும்.
அதுன்னு வரோம் சொல்ல கேட்க முடியாதுல.
அரிசியை உலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போடணும்.
அது மாதிரி நான் குப்பையை குப்பை அள்ளி வெளியே தட்டுறேன்.
சாதம் பிரசாதமாகும் அர்த்தம். தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல. மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா. உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா. சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க. ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க.
ஆள் இல்லக்கா அவனே
அவர் அவருடைய நினைவாக கட்டப்பட்டது சிவன் கோவில்.
கேட்டு போங்க பிரதர், பெரிய புண்ணியம் கோயிலுக்கு கேட்டு போங்க.
நம்ம சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தரை சொல்லுவாங்க சார், இந்த யம தர்மன்ட்ட கணக்கு எழுதுவார்பாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். உதாரணத்துக்கு இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும். எங்கேயாவது என்ன பார்த்தா இந்த பிரதர் அன்னைக்கு பார்த்தேன்னு தோணும். ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னு அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும். அது போலவே நம்ம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும். அது நம்ம கூட வரும்.
ஒரு நிமிஷம் கேட்டு போங்க. சிவனை பத்தி சொல்லுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க, உள்ள போங்க.
புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி.